Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரீசெண்டாக அதிமுகவுடன் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அறுபது டு எண்பது தொகுதி வரை கேட்கிறது. பிளஸ் விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் கேட்கிறார்கள். அதற்கு எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கல அப்படின்னு ஒரு செய்தி வெளிவந்தது, செய்தி கசிந்தது. அதற்கு ரீசெண்டாக வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த், அதாவது தவெக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த கட்சியிடமும் நடத்தவில்லை, இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதை தொடர்ந்து ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, அரங்கேறி இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஏடிஎம்கே வந்து தன் கட்சியை பலப்படுத்துவதற்காக மாவட்ட வாரியாக மூத்த நிர்வாகிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து அந்த குழு மாவட்ட வாரியாக பயணித்து கட்சி நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறது. இதன்படி திருச்சி மாவட்டத்தில் நேற்று ஏடிஎம்கே சார்பாக நடந்த இந்த கூட்டத்தில், கருத்து கேட்பு கூட்டத்தில், அதாவது கட்சி நிர்வாகிகளிடம் கருத்து கேட்பு கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சரும் ஏடிஎம்கேவின் பொருளாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டார். அந்த கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி தான் இப்போது பயங்கர ட்ரெண்டாகி அவர் பேசினது தான் இப்போ மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகள் இருபது சீட்டு கொடு, ஐம்பது சீட்டு கொடு, எண்பது சீட்டு கொடுன்னு கேட்குறாங்க. அது மட்டுமா, ஐம்பது கோடி கொடுங்க, நூறு கோடி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கட்சி வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாராமா அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூட்டணியாக வருபவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் தான் அடுத்த முதலமைச்சர், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் இந்த கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. அப்புறம் ஏன்ப்பா நீங்கள் வந்து காசு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, பேரம் பேசுகிறீங்க காசு கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதை வச்சு தாங்க நாங்கள் பிஸ்னஸே நடத்துகிறோம் அப்படின்னு சில கட்சிகள் சொல்கிறாங்க அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏடிஎம்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறதே இரண்டு கட்சி தான். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவங்க இழுக்கிறாங்க இந்த பக்கம். அதுக்கப்புறம் தவெக தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தை இந்த பக்கம் இழுக்க முயற்சி செய்கிறாங்க. அதனால் வந்து முன்னாடியே ஒன்று சொன்னேன் இல்லையா, ஏடிஎம்கே வந்து ஏதாவது ஒரு குதிரை மேலே ஏறி சவாரி செஞ்சே ஆகணும், வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த கட்சி போயிடுச்சு. அதனால் கூட்டணி வச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எந்த கட்சி அப்படி பேரம் பேசியிருப்பாங்க, எந்த கட்சி அப்படி பணமெல்லாம் கேட்டிருப்பாங்க, எந்த கட்சி வந்து ஒரு பிஸ்னஸாக நடத்துகிறாங்க அரசியலை அப்படின்றத மக்கள் சிந்தனைக்கே விட்டு விடுகிறேன், உங்களின் சிந்தனைக்கே விட்டு விடுகிறேன். நீங்கள் எந்த கட்சியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எனக்கு தெரிஞ்சு மூன்று கட்சியை வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வெற்றி கழகம். முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கூடாரமே காலியானதுக்கப்புறம் இப்போ நாம் தமிழரை கூப்பிட்றதே கிடையாது. ஸோ மீதம் இருக்கிற கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் தான். எந்த கட்சியாக இருக்குன்றது தெரியல, அவர் ஓப்பனாக சொல்லல. திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஓப்பனாக சொல்லல. எந்த கட்சியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இன்னைக்கு நடந்த சம்பவம் இது. திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுக அரசின் சட்டம் ஒழுங்கை நம்ம சொல்லியே ஆக வேண்டும் மக்களிடம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மல்லிப்பட்டினத்தில் ஆசிரியை ரமணி அவர்களை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார். அந்த சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. மற்றொரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி ஒசூரில் வந்து நீதிமன்ற வளாகத்தில் ஒரு வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு, இரண்டும் இன்று நடந்த சம்பவம். ஸோ அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பில்லை, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லை, காவல்துறையினருக்கு பாதுகாப்பில்லை, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பில்லை, பாமர மக்களுக்கு பாதுகாப்பில்லை. அப்போ யாருக்கு தாப்பா பாதுகாப்பு? அந்த ஒற்றை குடும்பத்திற்கு மட்டும்தான் பாதுகாப்பு. அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த ஊழல் மலிந்த, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.